ஷைத்தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வர்றது என்ன? அவன் ஒரு கெட்டவன், அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, அவன் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடாது, அவன் தான் நான் செய்யக்கூடிய எல்லா தவறுக்கும் காரணமா இருக்கான், எனக்குள்ள கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்துறான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே கிளியரா தெரியும். அது ஒரு முஸ்லீமா இருந்தா கிளியரா தெரியும், நமக்குள்ள ஏற்படக்கூடிய வஸ்வாசா, அதாவது சந்தேகமா இருக்கட்டும், கெட்ட எண்ணங்களா இருக்கட்டும், எல்லாமே ஷைத்தான் கிட்ட இருந்துதான் உருவாகுது அப்படின்றது எல்லாமே கிளியரா தெரியும். ஒரு முஸ்லீம்க்கு மட்டும் இல்ல, ஒரு கிறிஸ்டியனா இருந்தா கூட சரி, நான் முஸ்லீமா இருந்தாலும் சரி, அவங்க நம்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கெட்டது எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்கு. சாத்தானோ இல்ல நெகட்டிவ் எனர்ஜி என்ன ஒரு பேர்லயோ அது இருக்கு, அதுதான் மனுஷங்களை கெட்ட வழியில கொண்டு போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. எஸ்பெஷலி முஸ்லிம்கள் ஷைத்தானை நம்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஷைத்தான் ஒரு பகிரங்க எதிரியாக உங்களுக்கு இருக்கான் அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சோ ஷைத்தான்னா யாரு அப்படின்றதையும் டிஸ்கிரைப் பண்றான். அவன் ஜின்னுடைய இனத்தை சேர்ந்தவன். அவன் மனிதர்களை கெட்ட வழியில நடத்தணும், மனிதர்கள் எல்லாத்தையும் நரகத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத குறிக்கோளா கொண்ட ஒரு ஜின் இனம் தான் ஷைத்தான் அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த குர்ஆனை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறான் அல்லாஹ்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். இந்த உலகத்தை படைச்சு பரிவுக்கப்படுத்தி அதை பாதுகாக்கக்கூடிய ரப்பில் ஆலமீன், அவனுக்கு தான் எல்லா புகழும் நன்றியும் இருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அது யாருக்கு அப்படின்றத முடிக்கும் போது கடைசி வசனமா சொல்றான். குர்ஆனுடைய கடைசி வசனம் என்ன? மினல் ஜின்னதி வன்னாஸ், இது மனிதர்கள்ல இருந்தும் ஜின்கள்ல இருந்தும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் அல்லாஹ். சோ மனித ஜின்களுக்கு தான் இந்த குர்ஆனுடைய விளக்கம் எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு இடத்துலயும் மனித ஜின்களை பற்றி அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஜின் அப்படின்னு ஒரு முழு அத்தியாயமே இருக்கு. அது மட்டும் இல்லாம சூரா ரஹ்மான்ல பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ் அர் ரஹ்மானா இருக்கான். அதுக்காக ஒவ்வொரு அத்தாட்சிகளையும் காமிச்சிட்டே வர்றான். அப்படி காமிச்சிட்டே வரும்போது ஒரு கொஸ்டின் அல்லாஹ் கேக்குறான், ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸ்ஸிபான், உங்களுடைய இரு கூட்டத்துல அல்லாஹ்வுடைய அருட்கொடையை எப்படி நீங்க பொய்யாக்குவீங்க அப்படின்னு அல்லாஹ் கேக்குறான். சோ மனித ஜின் கூட்டம் அப்படின்றத அல்லாஹ் தெளிவா எல்லா இடத்துலயும் மென்ஷன் பண்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஜின் கூட்டாளி இருக்கான். ஜின் கூட்டாளி அப்படின்னா ஒரு ஷைத்தான் இருந்துட்டு இருக்கான். அப்ப ரசூல்லா பார்த்து கேக்குறாங்க சஹாபிகள், யார் ரசூல்லா உங்களுக்குள்ளேயும் இருக்கானா அப்படின்னு. ஆமா எனக்குள்ளேயும் இருக்கான், ஆனா அவன் எனக்கு கட்டுப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல இருந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம், நம்மளை சுத்தி ஷைத்தான் இருக்கான் அப்படின்றது. நம்மளை சுத்தி மட்டும் இல்ல, நம்மளோட ரத்த நாளத்துல எல்லாம் ஓடுறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சோ நம்ம கூட எப்பவுமே இருக்கான். ஒரு நெகட்டிவான எண்ணங்களை, தவறான நோக்கங்களை நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. இப்ப நமக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வரும் தானே. ஒரு ஸ்டெப்ஸ் ஏறி போகும்போதே இதுல இருந்து கீழே விழுந்துட்டா, கீழே விழுந்து என் மண்டை உடஞ்சிட்டா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு நெகட்டிவ். எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு நெகட்டிவிட்டி வரும். அது எங்க இருந்து வருது? முழுக்க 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 ஷைத்தான் கிட்ட இருந்து வருது. அதுவும் தேவையில்லாத சந்தேகங்களும் குழப்பங்களும். சந்தேகமும் குழப்பமும் நமக்கு தேவையே இல்லை, எந்த இடத்துலயுமே தேவையே இல்லை. நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா அதை ஏற்படுத்தக்கூடியது ஷைத்தானா இருக்கான். ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஷைத்தான் வஸ்வாசாவை கிரியேட் பண்ணுவான் அப்படின்னு. சூரா நாஸ்ல நம்ம எல்லாருமே அதை கிளியரா படிச்சுட்டு இருக்கோம். இப்ப நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஷைத்தான் கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பு தேடக்கூடிய விஷயம் என்ன கிளியரா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்றது. சோ இந்த அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னா என்ன, அதற்கான விளக்கம் என்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும் இதுக்கான விளக்கம் என்ன? விரட்டப்பட்ட ஷைத்தான் கிட்ட இருந்து நான் அல்லாஹ் கிட்ட பாதுகாவல் தேடுறேன் அப்படின்றது விளக்கமாக இருக்கும். பட் இதோட தஃசீரை நம்ம இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கும் போது நிறைய புது புது அர்த்தங்கள்லாம் நமக்கு தெரியும். அப்போ இந்த அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்க்கு இவ்வளவு பவரா அப்படின்றத நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். இந்த அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லும் போதே ஷைத்தானை நம்ம முழுசா நம்புறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடியே பார்த்தோம், முஸ்லிம்கள் முழுசா நம்புறாங்க, ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான் அப்படின்னு. முஸ்லிம்கள்லயும் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றான். சூரா பக்கரால ஆரம்பிச்ச உடனே சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த கிதாபு, இந்த புத்தகம் முக்மீன்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கு. முக்மீன்கள் அப்படின்னா நம்பிக்கை கொண்டவங்க, முக்மீன்கள் தான் சொர்க்கத்துல இருப்பாங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. சோ அந்த நம்பிக்கை கொண்டவங்க யாரு அப்படின்றத அல்லாஹ் சொல்லும் போதே அல்லதீன யுக்மினூன பில் கைபி, அவங்க மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பாங்க அப்படின்றத அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சோ மறைவான விஷயம்னா என்னென்ன மறைவான விஷயம்? அல்லாஹ்வை நம்ம நேர்ல பார்த்திருக்கோமா? இல்ல வேற எந்த மனிதர்களாவது நேர்ல பார்த்திருக்காங்களா? இல்ல. சோ நம்மளோட இன்டெலெக்சுவல், நம்மளோட யோசிக்கிற திறமையை வச்சு என்ன படைச்சவன் ஒருத்தன் இருக்கான், அவன் இந்தந்த தன்மைகள்லாம் கொண்டவன் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறதன் மூலமாகவும் நமக்கு கிடைச்ச கைடன்ஸின் மூலமாகவும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றது. அது மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி மலக்குகள் இருக்காங்க அப்படின்னு நம்பிக்கை கொள்றது. இப்ப நம்ம அல்லாஹ்வை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா இப்பவே நம்ம கூட மலக்குகள் இருப்பாங்க. தர்மம் செய்யும் போது தர்மத்துக்கான மலக்குகள் இருப்பாங்க. ஒரு நல்ல காரியம் செய்யும் போது நல்ல காரியத்துக்கான மலக்குகள் இருப்பாங்க. குர்ஆனை ஓதும் போது நம்மளை சுத்தி மலக்குகள் இருப்பாங்க. சோ எல்லா நேரத்திலையும் மலக்குகள் நம்ம கூட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிராமன் காத்திபீன், வலப்பக்கமும் இடப்பக்கமும் நன்மையை எழுதக்கூடிய மலக்குகள் இருக்காங்க. சோ இந்த மாதிரி மலக்குகள் எப்பவுமே நம்மளை சுத்தி இருந்துட்டே இருக்காங்க. சோ இவங்களை நம்ம பாக்குறோமா? யாராவது பார்த்திருக்காங்களா? இல்ல. அப்ப அதையும் நம்ம நம்பிக்கை கொள்றோம். தூதர்களை தவிர வேற யாரும் பார்த்தது இல்லை. அதற்கப்புறம் ஷைத்தான், ஜின், ஜின்கள் நம்ம கூட இருக்கு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வும் சொல்லி காட்டுறான். ஆனா நம்ம யாராவது பார்த்திருக்கோமா? கிடையாது. ஆனாலும் நம்ம நம்பிக்கை கொள்றோம். இதுதான் முக்மீன்களுடைய அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஜின்னெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஷைத்தானா ஒண்ணும் இல்ல, கெட்டதும் ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அவங்க முஸ்லிம்களே கிடையாது. ஏன்னா அவங்க மறைவான வச்சு நம்பிக்கை கொள்ளல அப்படின்றதுக்குள்ள வந்து. சோ ஜின்னு இருக்கா, ஷைத்தானு இருக்கான். அந்த ஷைத்தான் என்னென்ன பண்ணுவான் அப்படின்னா வஸ்வாச, தேவையில்லாத எண்ணங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துவான். அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கான். அதுல இருந்து நம்ம பாதுகாப்பு தேடணும் அப்படின்னு நம்புறதுதான் ஒரு முஸ்லிம்களுடைய பேசிக்கான நம்பிக்கை. அதோடைய பாதுகாப்பு தான் நம்ம எப்படி கேட்கிறோம்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு கேட்கிறோம். இதை எங்க இருந்து நம்ம எடுக்கிறோம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஃபஇதா கராக்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீங்க குர்ஆனை படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா விரட்டப்பட்ட ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுல இருந்து எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் சரி, நம்ம வீட்டுக்குள்ள புதுசா நுழைய போறோம் அப்படின்னாலும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்றோம். இல்ல படிக்க போறோம் அப்படின்னாலும் எந்த ஒரு விஷயத்த செய்யறோம்னாலும் சரி, குர்ஆனை படிக்கும் போது எஸ்பெஷலி நம்ம அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும். அதுவும் நமக்கு கெட்ட எண்ணங்கள் வரும்போது, கெட்ட நெகட்டிவான விஷயங்கள் தோன்றும் போது அப்ப குறிப்பா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் நம்ம சொல்லணும். சோ இதுல இருந்துதான் நம்ம எடுக்கிறோம். இப்ப அவுது அப்படின்னா என்ன?
பாதுகாவல் தேடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அரபிக் லிங்குவிஸ்டிக் படி அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா பாதுகாப்பிற்குள்ள நுழையிறது அப்படின்னு அர்த்தம். Entering to the protection. So இதுவே நமக்கு புதுசானதாக இருக்கும். இவ்வளவு நாள் நம்ம வந்து வாழ்க்கையில பார்த்துட்டு வந்திருப்போம், படிச்சுட்டு வந்திருப்போம், நான் அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு. ஆனா நம்ம பாதுகாப்பு தேடல. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்னு எப்ப சொல்றோமோ அப்ப நம்ம அல்லாஹுடைய பாதுகாப்புக்குள்ள நுழையிறோம் அப்படின்னு அர்த்தம். சோ நம்ம கேட்டதுக்கு அப்புறம் இது கிடைக்குமா, அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படின்ற டவுட்டே கிடையாது. பாதுகாப்புக்குள்ள போறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்டைன்லி கண்டிப்பா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கு, அதுக்குள்ள நான் நுழையிறேன், அதுக்கான வார்த்தை தான் இது, அதற்கான துவா தான் இது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அவுது அப்படின்னா பிசிக்கலா நம்மள வந்து யாராவது அட்டாக் பண்ண வராங்க அப்படின்னா அந்த நேரத்துல யூஸ் பண்ணக்கூடிய பாதுகாப்புக்கு அவுதுன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத நம்மளுடைய எதிரிய, நம்ம கண்ணுக்கு தெரியிற எதிரி பரவாயில்ல, ஆனா தெரியாத எதிரி அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக தான் அவுதுன்ற வார்த்தையை அரபிக்ல யூஸ் பண்ணுவாங்க. சோ இந்த இடத்துல நம்ம யாருக்காக யூஸ் பண்றோம்? ஷைத்தானுக்கு எதிரா நம்ம யூஸ் பண்றோம். அப்ப அவன் ஷைத்தான் கண்ணுக்கு தெரியாதவன், அவன் எப்ப நமக்குள்ள வரான் எப்படி வரான் அப்படின்றத டீப்பா நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. பேசிக்கா தெரிஞ்சுக்கலாம், எப்பெல்லாம் நெகட்டிவ் இருக்கோ அப்பெல்லாம் வர்றான், என்னதெல்லாம் கெட்டதை யோசிக்கணும்னா அப்பெல்லாம் வர்றான் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஆனா வந்து ரொம்ப டீப்பா இந்த நேரத்துல ஷைத்தான் எனக்குள்ள வர்றான், இந்த நேரத்துல இப்படி போயிடுறான் அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. சோ அப்ப நம்ம கண்ணுக்கு தெரியாத, என் கண்ணுக்கு எக்ஸாக்டா தெரியாத அந்த எதிரி கிட்ட இருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன், பாதுகாப்புக்குள்ள போறேன். அஊது பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு. ஏன்னா அஊது பாதுகாப்பு அப்படின்றது எனக்குள்ள நானே கிரியேட் பண்ணிக்க முடியாது. இப்போ ஒரு எதிரி இருக்காங்க அப்படின்னா அந்த எதிரி கிட்ட இருந்து பாதுகாப்பா ஒரு வீட்டுக்குள்ள நான் வந்து ப்ரொடெக்டடா இருக்கேன் அப்படின்னா பாதுகாப்புக்க முடியும். இப்போ அந்த எதிரி வந்து ரொம்ப பவர்ஃபுல் எதிரியா இருக்காங்க, அவங்கள வந்து எங்க இருந்தாலும் நம்ம எங்க இருந்தாலும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பவர் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா நம்மளால எங்கேயுமே ஒளிய முடியாது இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் எனிமி கிட்ட இருந்து நான் பாதுகாப்பு என்னால பாதுகாத்துக்க முடியல, அதனால அல்லாஹ் கிட்ட கேக்குறேன். ஏன்னா என்னால என்னுடைய செல்ஃப ஷைத்தான் கிட்ட இருந்து கூட பாதுகாக்க முடியாது யா அல்லாஹ், உன்னால மட்டும்தான் பாதுகாக்க முடியும், அதனால உன்னுடைய பாதுகாப்புக்குள்ள நான் நுழையிறேன், எனக்கு பாதுகாப்பை நீ முழுமையாக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய துவா. அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், மனுஷனை ஹார்ட்ஷிப்போட வீக்னஸா தான் நான் படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறான். சோ அப்ப அந்த வீக்னஸ நான் அல்லாஹ் கிட்ட சொல்லி கேட்கக்கூடிய துவா தான் பெஸ்டான துவா. சோ அந்த மாதிரிதான் அவுது பில்லாஹு. அவுது பில்லாவே இனஃபா தான் இருந்திருக்கும். ஆனா ஏன் மினா ஷைத்தான் ரஜீம் அப்படின்னு நம்ம சொல்றோம்? மினா ஷைத்தான் அப்படின்னா ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுறோம் அப்படின்னு. ஷைத்தான்னா என்ன? முதல்ல ஷைத்தான் அப்படின்றது ஷத்தனா அப்படின்ற வேர்ட்ல இருந்து வருது. ஷத்தனா அப்படின்னா விலகியவன் அப்படின்னு அர்த்தம். விலகியவன் அப்படின்னா என்ன விலகுறது, எங்க இருந்து விலகுறது? ஷைத்தான் முதல்ல எங்க இருந்தான்? இப்லீஸ் தான் ஷைத்தானுடைய தலைவன். அந்த இப்லீஸ் ஜின்னுடைய இனத்துல இருந்தவன். அவன் என்ன பண்ணான்? அல்லாஹ்வே வணங்கிட்டே இருந்தான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைச்சு நீங்க சுஜூ செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லா மலக்களும் சுஜூ செஞ்சாங்க, ஷைத்தான் மறுத்தான்.
எதற்காக? அவனுக்குள்ள ஏற்பட்ட பெருமையும் பொறாமையின் காரணமாகும். அப்ப அதை மறுத்த உடனே அல்லாஹ் சொன்னா, நீ இங்க இருக்க கூடாது, இனிமேல் சொர்க்கத்துல உனக்கு வேலை இல்லை, என்னோட கட்டளையை மீறிட்ட நீ நரகத்துக்கு போ அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ ஷைத்தான் கிட்ட அல்லாஹ் கேக்குறான், எது உன்னை என்னோட கட்டளையில இருந்து மீற வச்சுச்சு அப்படின்னு கேட்கும்போது, இவங்களை மண்ணால படைச்ச, என்னை நெருப்பால படைச்ச அப்படின்னு பெருமையா ஷைத்தான் காட்டுறான். அதே மாதிரி பொறாமையும் கொண்டிருக்கான் அப்படின்றத அல்லாஹ் மென்ஷன் பண்ணி காட்டுறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான், யார் பெருமை கொண்டாங்களோ யார் பொறாமை கொள்றாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடையாது, இப்ப நீ நரகத்துக்கு போ அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ ஷைத்தான் என்ன சொல்றான், நீ நரகத்தை முன்னாடியே படைச்சிட்டு அதுக்காக தான் எனக்கு இந்த மாதிரி டெஸ்ட் கொடுத்த, இந்த மனுஷங்களுக்காக தானே எனக்கு இந்த டெஸ்ட் கொடுத்த, அப்ப இந்த மனுஷங்களுக்குள்ளேயும் நான் போறேன், எல்லாருக்கும் நான் வந்து இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்துறேன், அவங்களும் இந்த மாதிரி நரகத்துக்கு வருவாங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட சவால் விடுறான். அப்ப அல்லாஹ்வும் சொல்றான், சரி உனக்கு ஒரு அவகாசம் தரேன், இந்த மனித இனம் எல்லாருக்குள்ளேயும் நீ வந்து போகலாம், ஊடுருவலாம், உன்னுடைய கெட்ட செய்தி எல்லாத்தையும் சொல்லலாம், ஆனா யார் என்ன நம்பிக்கை கொண்டாங்களோ அவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவங்களை சொர்க்கத்துல சேர்ப்பேன்னு அல்லாஹ் சொல்ல, நான் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அந்த பாதுகாப்பு தான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். சோ ஷைத்தான் அப்படின்னா விலகியவன், விரட்டப்பட்டவன், ரெண்டுமே. விலகியவன் அப்படின்னா எங்க இருந்து விலகினவா? சொர்க்கத்துல இருந்து, அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்த நிலையில இருந்து விலகினான். எங்க போனா? நரகத்துக்கு போனான். அதனாலதான் ஷைத்தான். ஷயாத்தீன் அப்படின்னா ஜின்களுடைய இனத்துல இருக்குது. ஆனா மனுஷங்கள்லயும் ஷைத்தான்கள் இருக்காங்க. இதுலயும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். யார் அல்லாஹுடைய கைடன்ஸ்ல இருந்து நீங்கினாங்களோ, யார் பெருமை கொண்டாங்களோ, யார் பொறாமை கொண்டாங்களோ, அல்லாஹுடைய பாதையில இருந்து முற்றிலுமா விலகி நரகத்துக்கு தயாரா இருக்காங்களோ, அவங்க எல்லாருமே மனித ஷைத்தான்கள் தான். சோ அந்த மாதிரி பீப்புள் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும் நம்ம. ஷைத்தான்னா விலகியவன். ரஜீம்னா மின ஷைத்தான் நிர் ரஜீம் அப்படின்னு சொல்றோம்ல, ரஜீம்னா என்ன? ரஜீம் அப்படின்றது ரஜமா அப்படின்ற வேர்ட்ல இருந்து வருது. கல்லால் எரிந்து விரட்டுறதுதான் ரஜமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஷைத்தானே அல்லாஹ் கல்லால் எரிந்து விரட்டுனா அப்படின்றது ஒரு ஹதீஸ் வரும் இல்லையா? ஷைத்தான்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, மலக்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய கூட்டத்துல வானத்துல வந்து போய் ஒட்டு கேட்கும். அப்ப மலக்கள் என்ன செய்வாங்க, கல்லால எரிஞ்சு அவங்களை துரத்துவாங்க அப்படின்னு. சோ அதனாலதான் மின ஷைத்தான் ரஜீம், ஷைத்தான்னாலே விரட்டப்பட்டவன். சொர்க்கத்துல இருந்து விரட்டப்பட்டான், அல்லாஹ்வோட கைடன்ஸ்ல இருந்து விரட்டப்பட்டான், அல்லாஹ்வுடைய அன்புல இருந்து விரட்டப்பட்டான், வானத்துல இருந்து விரட்டப்பட்டான், சோ நரகத்துக்கு விரட்டப்பட்டான். அவன் தான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். சோ அப்போ நான் அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னா என்னோட வீக்னஸை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் யாருக்கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்றத கிளியரா நான் சொல்றேன். யாரெல்லாம் நீ யாரை விரட்டுனியோ, யார் உன் பாதையில இருந்து விலகி போனானோ, யார் வந்து உன்னோட நெருக்கத்துல இருந்து நீங்கி போனாங்களோ அவங்க கிட்ட இருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். சோ இது வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ப்ரொடெக்ஷன். நம்மளோட உள்ளத்தை, நம்மளோட நஃப்ஸை, நம்மளோட லைஃபை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மேஜிக்கல் வேர்ட். இதை நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஷைத்தான் வெளியே இருக்கான், அவங்க கிட்ட இருந்து நம்ம இதை கேட்ட உடனே நமக்கு எந்த கெட்ட எண்ணமே வராது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம். ஆக்சுவலா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் அப்படின்னு நம்ம சொல்றதே, குறிப்பா இந்த ஷைத்தான் என்ன செஞ்சானோ ரஜீம் எதனால விரட்டப்பட்டானோ அந்த மாதிரி செயல்களுக்குள்ள நான் போயிடக்கூடாது அப்படின்றதுக்கான நினைவூட்டல் அப்படின்றத கிளியரா தெரிஞ்சுக்கணும். சோ ஏதோ வந்து இது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ஒரு சீல்டு மாதிரி, ஷைத்தான் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிற ஒரு கருவி மாதிரி அப்படின்றதெல்லாம் அதுவும் ஒரு பகுதி தான். ஆனா குறிப்பா நமக்குள்ள நான் இந்த ஷைத்தானுடைய செயல்களுக்குள்ள போயிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஷைத்தானை யார் பின்பற்றாங்களோ, யார் தன்னோட மனோ இச்சைகளை பின்பற்றாங்களோ அவங்க ஷைத்தானை வழிபடக்கூடியவங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்றாங்க, அல்லாஹ் வழிபடுறதுக்கு பதிலா ஷைத்தானை வழிபடுறாங்க. அவங்க எங்க போய் முடிவாங்க? நரகத்துலதான் கொண்டு போய் முடிவாங்க. அப்போ அதுல இருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு அல்லாஹ். ஷைத்தானுடைய இருப்பிடம் எது? நரகம் தானே. அந்த நரகத்துல இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடு, அந்த மாதிரி அவன் செஞ்ச காரியத்துல இருந்து எனக்கு முழுசா பாதுகாப்பு கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு துவா. சோ இதை நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு நான் கேட்டேன் அப்படின்னா, எப்பெல்லாம் எனக்கு ஒரு கெட்ட எண்ணம் வருதோ, எப்பெல்லாம் ஷைத்தானுடைய செயல் எனக்கு தோணுதோ, அப்பெல்லாம் எனக்கு இது ஒரு நினைவூட்டலா இருக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், நான் அந்த ஷைத்தானுடைய செயல்களை செஞ்சிடக்கூடாது, நான் ஷைத்தான் போன பாதையில போகக்கூடாது, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ அவன் போயிட்டான், ஆல்ரெடி நரகத்துக்கு போயிட்டான். அவனோட பாதச்சுவடுகள்னா அவன் எந்த வழியில போனானோ அந்த வழியில போகாம இருக்கணும், அப்படி நீங்க பின்பற்றாதீங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கான நினைவூட்டல் தான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சோ இந்த விளக்கத்தை நம்ம டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கும் போது ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லும் போது வெறும் ஏதோ எக்ஸ்டர்னல் ப்ரொடெக்ஷன் மாதிரி கருதாம அது நமக்குள்ள நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்றதுக்கான நினைவூட்டலா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஷைத்தான் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா மனிதர்களை வந்து வழிகெடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இருக்காங்க. ஏன்னா விலங்குகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த விலங்குகளும் அடுத்த ஒரு விலங்கை வந்து வழிகெடுக்கணும் அப்படின்னு எதுவுமே செய்யறதில்லை. அடுத்த விலங்குகளோட சொத்துக்களை அபகரிக்கிறது இல்ல, அடுத்த விலங்குகளுக்கு இல்ல வேற எந்த உயிரினத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது இல்ல. அது எதற்கு என்ன தேவையோ அந்த தேவையை நிறைவேற்றிட்டு போயிடும். ஆனா மனிதன் மட்டும்தான் எல்லா கெட்ட எண்ணங்களையும் கொண்டிருக்கான். அடுத்தவங்க எல்லாரையும் அழிக்கணும் அப்படின்னும், அடுத்தவங்க மேல பொறாமைப்படுறதும், அடுத்தவனுக்கு முன்னாடி நான் பெருமைப்படுறதும், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னும், இது எல்லாத்தையும் யாருக்குள்ள ஏற்படுத்துறான்? மனிதனுக்குள்ளதான் ஏற்படுத்துறான். அப்ப அந்த ஜின் இருக்கா அப்படின்றதுக்கான அடையாளமே இதுதான். அப்ப அந்த செயல்கள்ல இருந்து நான் முழுசா பாதுகாப்பு பெறணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி பாதுகாப்பு பெறணும் அப்படின்னா இன்டர்னல் ப்ரொடெக்ஷன், நானும் அதுல இருந்து வெளியே வரணும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த பாது அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்குள்ள நம்ம போகிறதுக்கான துவாவை நம்ம கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். சோ நம்ம ஒவ்வொரு தடவை அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லும் போதும் இதை நினைவுல வச்சுக்கணும். அண்ட் எப்பெல்லாம் நமக்கு கெட்ட எண்ணம் வருதோ, எப்பெல்லாம் கெட்டது ஏதாவது ஒண்ணு தோணுதோ, அப்போ நம்ம உடனே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்றவங்களா இருக்கும். ஏன்னா அதை சொல்லாம இருக்கும்போது தான் கெட்டதெல்லாம் தோணி முடிச்சதுக்கு அப்புறம் சேச்சா இதை நான் செய்யக்கூடாது அப்படின்னு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னோம் அப்படின்னா அவ்வளவு நேரமும் நம்ம அவனுடைய பேச்சை கேட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்படியே கேட்டுட்டே இருந்து ஒவ்வொரு செயலா செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அவனோட அடிச்சுவடை பின்பற்றுறோம் அப்படின்னு அர்த்தம். அது கடைசியில நரகத்துல கொண்டு போய் தான் சேர்க்கும். சோ அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு அளிப்பான் நிச்சயமா. அந்த நம்பிக்கையோட ஒவ்வொரு முறை நமக்கு கெட்டது எதெல்லாம் தோணுதோ, சின்னதா தோணும் போதும் சரி, பெருசாக தோணும் போதும் சரி, அதுக்கு இடம் கொடுக்காம அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.